Hi, I'm Doctor Kishore Kumar from Tamil Nadu. So நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், டாக்ஸுக்கு வந்து எவ்வளவு சாப்பாடு கொடுக்குறது, அளவு குவான்டிட்டி எவ்வளவு கொடுக்குறதுன்ட்டு. ஸோ அதை பற்றி பேசிக்காக யாருக்கும் ஒரு ஐடியா இருக்கிறது இல்லை. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மெயினாக பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பப்பியில் வந்து நிறைய தடவை சாப்பிடும், ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் சாப்பிடும். அப்புறம் அடல்ட் ஆனதுக்கப்புறம் சாப்பிடாது. என்ன நினச்சிக்கிறாங்க, ஏதோ பிரச்சனையாயிடுச்சு, பப்பியில் நல்லா சாப்பிட்டுச்சு, வளர்ந்தோடனே சாப்பிட மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஸோ அடல்ட் ஆனதுக்கப்புறம் நாய் வந்து ஒரு தடவை தான் சாப்பிடும், இல்லை ரெண்டு தடவை சாப்பிடும் மேக்ஸிமம். பப்பியில் சாப்பிட்ட மாதிரி அஞ்சு தடவை இல்லை ஆறு தடவை எல்லாம் சாப்பிடாது, இல்லை நாலு தடவை சாப்பிடாது. இது ஒரு பேசிக்கான ஒரு பாயிண்ட்டு. இதை எல்லோரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, அது கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ பப்பி அப்படின்னா three percent of the body weight. அந்த த்ரீ பர்சன்ட்டுங்கிறது வந்து வெறும் அந்த பாடி வெயிட்டை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது. அதுக்கு மெட்டபாலிக் பாடி வெயிட் நல்லா இருக்குது, அதுக்கு சிம்பிள் கால்குலேஷன் இருக்குது. என்னுடைய புத்தகத்தில் நாய் இனங்களின் வரலாறு மற்றும் வளர்ப்பு முறைகள்னு ஒரு புக்கில் வந்து ரொம்ப தெளிவாக கால்குலேஷன் எக்ஸாம்பிள்லாம் கொடுத்துருப்பேன். நார்மலாக பப்பிக்கு வந்து க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு ப்ரோட்டீன் பர்சன்டேஜ், அந்த ப்ரோட்டீன் தான் வந்து பில்டிங் பிளாக் ஆஃப் மசில்ஸ், அதுதான் க்ரோத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு டாக்ஸை பொறுத்த வரைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கணும், டுவெண்ட்டி டூ இருக்கும். இதை ட்ரை ஃபுட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, இந்த ராயல் கெனைன் பெடிகிரி, இது பப்பிக்கு உள்ளதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரோ ப்ரோட்டீன் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். அப்புறம் கார்போஹைட்ரேட் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். அப்புறம் வந்து ஃபேட் ஒரு டென் பர்சன்ட் இருக்கும். ஃபைபரு எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் ஒரு தான் பேலன்ஸ்டுன்னு சொல்லுவாங்க. அதில் விட்டமின்ஸு, மினரல்ஸு, இதை தான் பேலன்ஸ்டு டயட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ பப்பினாக்கா வந்து ஒரு ஃபோர் டைம்ஸ் சாப்பிடும். சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வந்து டூ டைம்ஸ் ஆகும். சிலது அது ப்ரீடை பொறுத்து இருக்குது, ஸ்மால் ப்ரீடு, லார்ஜ் ப்ரீடு, அந்த ஏஜ் மெச்சூரிட்டியை பொறுத்து அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதோட நியூட்ரிஷனல் ரெக்குயர்மெண்ட்டு கம்மியாகிட்டே இருக்கும். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ரெக்குயர்மெண்ட்டு ஒரு எயிட்டீன் பர்சன்ட் இல்லை சிக்ஸ்டீன் இருந்தால் போதும் மெயின்டெனன்ஸுக்கு. ஸோ இதை தான் வந்து இந்த ட்ரை ஃபுட்டில் எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணுறாங்க. Three percent of the body weight, அதாவது பப்பீஸுக்கும் நல்ல ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, ஏன்னா மேபி அஞ்சாறு பப்பீஸ் இருக்கும், இல்லை பத்து பப்பீஸ் இருக்கும், அதுக்கு three percent of the body weight split பண்ணி கொடுக்கணும். த்ரீ பர்சன்ட்னாக்கா பத்து கிலோவில் அப்படியே கால்குலேட் பண்ணக்கூடாது, அதுக்கு மெட்டபாலிக் பாடி வெயிட்டுன்னு இருக்குது, அது கால்குலேஷன்லாம் இருக்குது. ஸோ பேசிக்காக நீங்கள் த்ரீ பர்சன்ட் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஒரு அடல்ட்டாக இருந்துச்சுன்னா மெயின்டெனன்ஸ் கொடுத்தா போதும், மெயின்டெனன்ஸ் டயட்டுன்னு சொல்லுவாங்க, டூ பர்சன்ட் கொடுத்தா போதும். ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நிறைய ரைஸ் கொடுக்குறாங்க டாக்ஸுக்கு, தேவையில்லை அதுக்கு. இது டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஆரிஜின் வந்து பார்த்திங்கன்னா கிரே வுல்ஃப்லேருந்து வந்தது, அதாவது ஓநாயிலேருந்து தோன்றிய இனங்கள் தான் நாயினம். அதனால தான் அந்த ஊளை விடுறது, அந்த நரிக்கான கூட்டமாக இருக்கிறது, அந்த பிஹேவியர்லாம் இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஸோ ஏன் வந்து கார்போஹைட்ரேட் அதிகம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, இதை வந்து கார்னிவோரஸ் தான், அதுக்கு தான் கனைன் டீத்தெல்லாம் இருக்குது. ஸோ இதனால் இதை வந்து கார்னிவோரஸ்ன்னு தான் நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஆடு மாடு மாதிரி வந்து கார்போஹைட்ரேட்டையோ இல்லை மற்ற வெஜிடபிள்ஸையோ அதிகமாக சாப்பிடாது. என்ன ரீசன்னா தேவையில்லை, அதுக்காக கொடுக்க தேவையில்லை. ஃபேக்கல்டேட்டிவ் கார்னிவோரஸ்னு நம்ம வந்து டாகை வந்து கிளாஸிஃபை பண்ணுறோம். நம்ம வள நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக அதுக்கு மோர், பால் சாதம், தயிர் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது தேவையில்லை. என்ன பார்த்தீங்கன்னா ஒயில்டு அனிமல் மாதிரி தான் டாக்ஸும். அதுக்கு தேவையான குளுக்கோஸை வந்து ப்ரோட்டீன்லேருந்தே அதனால் தயாரிச்சுக்கிட முடியும். காட்டிலெல்லாம் யாருக்கும் அதுக்கு பால் சாதம், மோர் சாதம், தயிர் சாதம்லாம் கொடுக்கறதில்ல. ஒரு டாகை வந்து நல்லா பியூரான நான்வெஜ்ஜில் வளர்க்கும் போது குவாலிட்டியாக இருக்கும், மசில்லாம் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நிறைய ரைஸில் வளர்க்குறது பார்த்திங்கன்னா லூஸ் ஸ்கின்னு, ஃபேட்டாக இருக்கிறது, ஒபிசிட்டி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். என்னென்னா க இந்த நம்ம வெறும் ப்ரோட்டீன், அதாவது வெறும் மீட்டையே கொடுத்தா கூட நாய் வந்து அதில் குளுக்கோ நியோஜெனிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து பயோகெமிஸ்ட்ரியில் ஒரு பாத்வே. அது மூலியமாக அதுக்கு தேவையான கிளைக்கோஜன், அதுதான் எனர்ஜி சோர்ஸ். குளுக்கோஸ் கிடைக்கிறதுக்கான கிளைக்கோஜனை கன்வெர்ட் ஆகி அது பிரேக் டவுன் ஆகி குளுக்கோஸாக மாறும். அதுதான் லயன், கேட்டு, ப்ளஸ் வந்து நம்ம சிங்கம், இந்த மாதிரி ஒயில்டு அனிமல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பியூர் நான்வெஜ்ஜில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் டாகும். ஸோ நீங்கள் நிறைய வெப்சைட்டை பார்த்தாலும் சரி, ரிசர்ச்சை பார்த்தாலும் சரி, இதை கார்னிவோரஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இது கிரே உல்ஃப்லேருந்து தான் வந்தது. ஸோ நம்ம ஊரில் ஐயோ கறி கொடுத்தா இதாகிடும், வெறி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக கறியில் நீங்கள் வளர்க்கும் போது வந்து கடிக்கிறதுக்கான கேரக்டர் குறையும். இந்த டாபர்மேன், ராட்வீலர் அதெல்லாம் என்னென்னா இதுங்களுக்கு நேச்சுரலாகவே நான்வெஜ் சாப்பிட்ற இன்ஸ்டிங்க்ட் ரொம்ப அதிகம். நீங்கள் அதை அடக்கி வைக்கும்பொழுது மற்ற மிருகங்களை பார்த்தாலும் சரி அதையெல்லாம் கடித்து சாப்பிட்ணும். இல்லை என்னைக்காவது கறி போட்டாக்கா உளுந்து பயங்கரமாக சாப்பிடும். அப்போ தான் தொண்டையில் எலும்பு மாட்டுறதெல்லாம். ஒரு பப்பியை வந்து நீங்கள் சின்னதுலேருந்து கறியை வந்து வேக வச்சோ இல்லை பச்சையாகவோ கொடுத்து வளர்த்திங்கன்னா ரா மீட்டை ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த இன்ஸ்டிங்க்ட் ப்ரே டிரைவு கம்மியாகும். அதான் சைக்காலஜி. ஆனால் நம்ம ஊரில் வெறி ஏறிடும், ஆளை கடிச்சிரும், கொன்னுரும் அப்படி மாதிரி தப்பான கான்செப்ட்லாம் சொல்கிறாங்க. அது அந்தளவுக்கு உண்மை இல்லை. ஏன்னா இதை நான் ஒரு பத்து வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்கிட்ட உள்ளது எல்லாத்துக்குமே நான் அந்த மாதிரி தான் ஃபீட் பண்ணுவேன். இந்த ரா மீட்டு டயட்டை வந்து நிறைய ரிசர்ச் வந்து சப்போர்ட் பண்ணுது. உங்களுக்கு பயமாக இருந்தாக்கா சிக்கன் நிறையா கொடுக்கலாம். என்னோடய அட்வைஸ் என்னென்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வந்து நான்வெஜ்ஜும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ரைஸும் போதும். ப்ளஸ் அதுக்கு மல்டி விட்டமின் டேப்லெட்டு, மினரல் மிக, அதாவது calcium, phosphorus, vitamin D three இது இருந்தாலே நாய் வந்து நல்லா இருக்கும். இது ஏன் கார்னிவோரஸ் அப்படின்னு ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இது கறியை சாப்பிட்டுச்சுனாக்கா இன்ஃபெக்ஷன்லாம் வந்துருமே, சிக்கன்லாம் சாப்பிட்டா. அப்படி இல்லை, அதோட ஸ்டொமக் அசிடிட்டி ரொம்ப அதிகம். டாக்ஸோட ஸ்டொமக் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அந்த மீட்டையெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு போனை டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு அதோட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கண்டென்ட் வந்து ஒன் டு டூ இருக்கும். அதில் மோஸ்ட் ஆஃப் the பாக்டீரியாவெல்லாம் டெஸ்ட்ராய் ஆயிரும். அதே மாதிரி என்சைம்ஸில் பார்த்திங்கன்னா லைசோசைம்ஸ்னு சொல்லுவாங்க, அது நிறையா இருக்கும் டாகுக்கு. டாகோட டைஜஸ்டிவ் சிஸ்டமே வந்து நான்வெஜ்ஜை டைஜ டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இருக்குது.
ஸோ நம்ம கார்போஹைட்ரேட் கொடுக்குறதோட நான்வெஜ் நிறைய கொடுத்தா நாய் நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் இந்த சயின்ஸும் சொல்லுது. அப் அப்ராடில் இதெல்லாம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஊரில் தான் இதை யாரும் பண்ணுறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் பழக்கப்படுத்தி பாருங்கள் ஒரு ஃபுட்டை. அது என்னோடய புத் புத்தகத்தில் ரொம்ப இதெல்லாம் தெளிவாக எழுதியிருக்கிறேன். கனைன் டீத்துனா என்ன, அந்த ஹெர்பிவோரஸுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். இந்த டவுட் இனிமேல் உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு டாகுக்கு வந்து எவ்வளோ ஃபீட் பண்ணுறதுங்கிறது ஒரு குழப்பமாகவே இருக்கும். அதை பற்றி சரியான ஒரு கைடன்ஸ் இல்லை யாருக்கும். அதனால தான் அந்த வீடியோ பண்ணேன். And thank you all. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்து வந்து நாய்ங்களுக்கு கொடுக்கக்கூடாத உணவுப் பொருட்கள்னு இருக்குது. சாக்லேட்டு, ஆனியன், சால்ட்டு நிறைய சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி அவகேடோ, இது மாதிரி சில விஷயங்களை நாய்ங்களுக்கு பூண்டு இதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடாது. அதை மசாலா ஐட்டங்களை கொடுக்கக்கூடாது, எண்ணெய் நிறையா கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு டாகுக்கு திடீர்னு ஒரு ஃபுட்லேருந்து இன்னொரு ஃபுட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் பழைய ஃபுட்டையும் பழசு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதையும் இப்போ நீங்கள் புதுசாக கொடுக்க போகிறதையும் மிக்ஸ் பண்ணி அந்த பர்சன்டேஜ் மாற்றிக்கிட்டே இருக்கணும். சிக்ஸ்டி எயிட்டி டுவெண்ட்டி அப்படின்னு கொஞ்சமாக ஒரு வாரம் ஆகும் அடாப்ஷன். திடீர்னு டயட்டை சேஞ்ச் பண்ணிங்கன்னா நம்ம மாதிரி அடாப்ட் ஆகாது. லூஸ் மோஷன் வரும், ஃபுட் பாய்சனிங் வரும். அதே மாதிரி ரா எக்கு கொடுக்கக்கூடாது. அதில் அவிடின்னு ஒரு கண்டென்ட் இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னா பயோட்டின்னு ஒரு முக்கியமான ஒரு விட்டமின் அது. அதுதான் அந்த முடியெல்லாம் ஹெல்த்தியாக ஹேர்லாம் வச்சுக்கிறது. அந்த ஃபிஷ் ஆயில் சேர்த்து கொடுக்கலாம். ரா எக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. ஸோ அது ஒரு தப்பானது. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜில் வளர்த்தா நாய் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். Three percent of the body weight, அதுதான் important point. Okay, thank you all. அப்புறம் ஓகே, that's all.